வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ரெண்டு வீடியோவாக மான் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம கொம்பு போடுறதும் காது போடுறதையும் பார்த்துடலாம் எப்படி அப்படின்ட்டு. அதுக்கு டொயின் எடுக்க வேண்டாம், ஏன்னா டொயின் வந்து மேலே கொம்பு எல்லாமே அழகாக நிற்காது. அதனால் கம்பி எடுத்திருக்கேன். பாருங்கள், இது சின்ன கம்பி, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த நாலாம் நம்பர் இந்த கம்பி எடுத்துக்கிடுங்க. இந்த கம்பியில் ஒரு ஒன்றரை அடி எடுத்து வச்சுருக்கேன், வெட்டி வச்சுருக்கேன். நம்ம இப்போ இந்த கம்பியில் காது போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் ஜாயின் பண்ணலாம். இந்த கம்பியில் ஒரு மூணு பாசி போட்டுருங்க முதல்ல. பாருங்கள், மூணு பாசி போட்டிருக்கோம். இன்னொரு சைடை ரெண்டு பாசியில் எப்படி கொடுத்து எடுத்துருக்கோம், குறுக்கா ரெண்டு பாசியில் கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், ரெண்டு பாசியில் கொடுத்து எடுத்துகிட்டு இப்படி சைடில் வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு சின்ன கம்பி வந்து ஒரு மூணு இன்ச்சி இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டால் போதும், நடுவில் கொண்டு வர வேண்டாம். அப்புறம் இந்த சைடு தான் நமக்கு நீளமாக கம்பி இருக்குது, இருக்கட்டும். பாருங்கள், இப்போ இந்த கம்பியில் தானே ஒரு சைடு ரெண்டு பாசியும் இந்த சைடு ஒரு பாசியும் போட்டுட்டு இந்த கம்பியை இந்த ரெண்டாவது பாசியில் கு குறுக்க விட்டு எடுத்துருங்க. இதிலே ரவுண்டாக ஒரு பூ வரணும். பாருங்கள், இப்படி போட்டிருக்கோம். இதில் ஒரு அஞ்சு பாசி வச்சு அஞ்சு பாசி பூ வந்திருக்கு. இனி ஒரு சைடு ரெண்டு பாசியும் ஒரு சைடு ஒரு பாசியும் சும்மா போட்டுருங்க. பாருங்கள், இப்படி போட்டு வச்சுருக்கோம். இதை தான் நம்ம மானில் ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த அஞ்சு பாசி போட்டு ஒரு பூ போட்டிருக்கோம் பாருங்கள். அதில் பின் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாசியில் இப்படி கொடுத்து எடுத்துக்கிடணும். அதாவது இந்த ரெண்டு பாசி இருக்குது பாருங்கள், அதை தான் கீழ் பக்கமாக இருந்து மேல் பக்கம் கொடுக்கணும். இந்த பக்கத்தில் இதில் கொடுத்துக்கிடலாம். இப்படி ரெண்டு பாசி இருக்கக்கூடியதை கீழே கொடுத்து விடுங்க. இனி அடுத்தது இந்த கம்பி எடுத்து இந்த பக்கமாக இப்படி கொடுத்து எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு நமக்கு இதில் ஜாயிண்ட் ஆயிரும். பாருங்கள், காது அழகாக போட்டாச்சு. போட்ட பிறகு இந்த ப நாலு மணி பூ இருக்குது பாருங்கள், அந்த கண் பக்கத்தில் ஒரு பூ போட்டிருக்கோம் இது. அதுக்கு பிறகு இதில் அது கண் பக்கத்தில் இருக்கக்கூடிய மேல் பக்கத்தில் இருக்க பூவில் தான் நடுவில் தான் நம்ம ரெண்டு டொயினையுமே எடுத்துகிட்டு வர போகிறோம், ரெண்டு கம்பியையும். பாருங்கள், இந்த சின்ன கம்பியை இந்த பாசிலையும் இந்த பாசிலையும் கொடுத்து இப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இனி இந்த பக்கத்தில் உள்ளே ஓடி கொடுத்து வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த நடுவில் உள்ள வெளியே வந்துடும். அதே போல் இந்த பக்கமாட்டு பெரிய கம்பி நிற்கு, அந்த கம்பியை இந்த பாசியில் கொடுத்து இப்படி சும்மா உள் பக்கம் இந்த டொயினுக்கு கீழ் பக்கமாக கொடுத்து மேலே கொண்டு வந்துடலாம். இப்படி கம்பியை எடுக்கும்போது மட்டும் திருக்காமல் எடுங்க, அப்போ தான் முறியாது. இப்படி வளைஞ்சிருந்ததுன்னா லேசாக இப்படி முறுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இழுத்துட்டா கரெக்டாக வந்துடும். இந்த டொயினுக்கு கீழ் பக்கமாக கொடுத்து எடுத்துடலாம்.
பாருங்கள், இப்போ நடுவில் கொண்டு வந்துட்டோம் ரெண்டு கம்பியுமே. ரெண்டு கம்பியும் லேசாக முறுக்கிக்கிடலாம். பாருங்கள், முறுக்கி கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த நீல கம்பியில் ஒரு பன்னிரெண்டு பாசி போட்டுக்கிடுங்க. இந்த ஆரஞ்சு கலர் பாசி பன்னிரெண்டு பாசி போடணும். பாருங்கள், பன்னிரெண்டு பாசி போட்டு வச்சுக்கோ. நம்ம உள் பக்கத்தில் அந்த கம்பியும் மேலே வர எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வரையும் இருக்குது. அதே உள் பக்கமாக இப்படி கொண்டு வந்துடுங்க எல்லா பாசிலையுமே கொடுத்து. அதுக்கு பிறகு இப்போ மேல் பக்கத்தில் ஒரு பாசியை விட்டுட்டு ஒரு அஞ்சு பாசியில் இப்படி மறுபடியும் கீழ்ப்பக்கமாக கொடுத்து எடுத்துடலாம். பாருங்கள், அஞ்சு பாசியில் கொடுத்து எடுத்துகிட்டு இப்படி இந்த மேல் பக்கத்தில் உள்ள பாசி எப்படி பிடிச்சிட்டு இப்படி இழுத்துடலாம். இப்போ இந்த கம்பியில் மூணு பாசி போட்டுடலாம். பாருங்கள், மூணு பாசி போட்டிருக்கோம். ஒரு பாசியை விட்டுட்டு இந்த ரெண்டு பாசிலையும் மறுபடியும் இதே போல் கொடுத்து எடுத்துக்கலாம். மறுபடியும் இது வழியே ஒரு மூணு பாசியில் கொடுத்து எடுத்துடலாம். இதில் எடுத்துகிட்டு வரணும் வழியை. பாருங்கள், மூணு பாசியில் கொடுத்து எடுத்துருக்கோம். இப்படி இழுத்துடலாம். இப்படி திருக்க விடாமல் இப்படி பிடிச்சி வச்சுட்டு இழுத்துருங்க. மறுபடியும் இதுலேயும் ஒரு மூணு பாசி போட்டுடலாம். பாருங்கள், சில நேரத்தில் எப்படி கம்பி வந்து நம்ம உள்ளே கொடுக்கும்போது லேசாக வளைஞ்சிரும். அப்போ அந்த டைமில் லேசாக வெட்டிக்கிடுங்க, அப்படின்னா தான் போகும் நல்லா. அதுக்காக தான் கொஞ்சம் நீளமாக கம்பி எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மூணு பாசி இப்போ போட்டிருக்கோம். பாருங்கள், மூணு பாசி போட்ட பிறகு இந்த ஒரு பாசியை விட்டுட்டு இந்த ரெண்டு பாசியில் கொடுத்து எடுத்துடலாம். அப்போ கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், எப்படி இழுத்துடலாம். இப்போ இந்த கீழே இருக்கு, கீழ் பக்கத்தில் இருக்க பாருங்கள், இந்த மூணு பாசிலையும் கொடுத்து கீழே எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், போட்டு இப்போ நம்ம அடியில் கொண்டுட்டு வந்தாச்சு. இனி இந்த பக்கத்தில் இந்த இதுலேயே கொடுத்து பின் பக்கத்தில் எடுத்துடலாம் அந்த கம்பியை. இப்படி நம்ம கொடுத்தாலே வெளியே வந்துடும் ஏதாவது ஒரு வழியோடி. நம்ம பாசியில் கொடுக்கல, வெளியே தான் கொடுக்குறோம். சும்மா பாசியில் கொடுத்தா அந்த கம்பி வெளியே தெரியும், அதனால் பாசியில் கொடுக்கல. பாருங்கள், எப்படி வெளியே எடுத்தாச்சு. காது போட்டாச்சு. காது இப்படி முன் மேல் பக்கமாக இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பக்கத்தில் ரெண்டு பாசி இருக்கிற மாதிரி உள்ளதாக போட்டிருக்கோம். இதை பார்த்து கவனமாக போடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். ரெண்டு பாசி இருக்கக்கூடியது கீழ் பக்கமும், ஒரு பாசி இருக்கக்கூடியது மேல் பக்கமும் வரும். அப்போ இந்த காது இப்படி லேசாக தூக்கிக்கிட்டு இருக்கோம். அதே போல் கொம்பும் பங்க பாருங்கள், அழகாக இருக்குது கலகலையாக. இதே மாதிரி இந்த கா இது இந்த கொம்புமே போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், இந்த கம்பி இங்கே கொண்டுட்டு வந்துட்டோம். நம்ம இந்த பக்கத்தில் கொடுத்து இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இனி இந்த காதும் இந்த கொம்பும் போட்டுட்டு இதே மாதிரி வரக்கூடிய கம்பியும் சேர்த்து நம்ம முறுக்கி அதுக்கப்புறம் உள்ளே தள்ளிடலாம். இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிடும். இதையும் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் கா காதும் கொம்பும் போட்டுட்டு கம்பி எப்படி பின்னால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெண்டு கம்பியுமே பின்னால் இருக்குது. ரெண்டு சைடுலேயும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த துவாரத்து வழியே இந்த கம்பி வந்திருக்கு, இந்த துவாரத்து வழியே இந்த கம்பி வந்திருக்கு. ரெண்டையும் சேர்த்து வச்சு நமக்கு இதில் ஊடே ஒரு டொயின் இருக்குது. அந்த டொயினில் இப்படி வச்சு முறுக்கி விட்டுடலாம். கட் பண்ணிடலாம். இப்படி லேசாக அப்படி உள் பக்கமாக தள்ளி விட்ருங்க. அழகாக அந்த துவாரத்து வழியே உள்ளே போயிடும். அழகாக உள்ளே போயாச்சு பாருங்கள். இந்த பக்கத்தில் உள்ளதை நம்ம இந்த பக்கமாக திருப்பி வச்சோன்னா ரெண்டும் வந்து இடிச்சிட்டு நல்லா இருந்தது போல் இல்லை. அதனால் நான் இப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். காதுமே அழகாக மேல் பக்கமாக அழகாக நிற்குது பாருங்கள். போட்டு முடிச்சாச்சு. இப்படியே வைக்கணுன்னாலும் வச்சுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு ஊடே ஊடே சுகர் பீடு இருக்குது பாருங்கள், சீனி பாசின்னு சொல்லக்கூடியது வெள்ளை கலரில் சின்ன பாசி வச்சு ஊடே ஊடே சின்ன ஊசி வச்சு கொறுத்து எடுத்துக்கிடுங்க. அது எல்லாமே உங்கள் இஷ்டம்தான். நான் ஒரு மானுக்கு அப்படி பண்ணியிருக்கேன், அதையும் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட பாருங்கள். இந்த மஞ்சள் கலர் பாசியில் தான் கோல்டு கலர் பாசியில் போட்டு பார்த்தேன். சின்ன சின்ன பாசியாக அந்த ஒவ்வொரு பாசியாக ஊடே ஊடே கொறுத்து எடுத்துருக்கேன் பாருங்கள். வெள்ளை கலர் பாசி வச்சு அதே போல் இதுலேயும் கொறுத்து எடுக்கணுன்னா எடுத்துக்கலாம். அப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது வந்து சும்மா கோல்டு கலரில் போட்டு பார்த்துருக்கேன். ஆனால் ஒரிஜினலாக வந்து இந்த கலரில் தான் இருந்த மாதிரி இருக்குது. நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இதுக்கு உடைய உடைய அதில் இதுலையா ரொம்ப நெருக்கமாக போடாமல் உடைய உடைய ஒவ்வொரு வெள்ளை பாசி போட்டுடலாம். இந்த கம்பியுமே நம்ம உள் பக்கமாக மடக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இதை வந்து பின்பக்கமாக வர்ற மாதிரி இப்படி வச்சு விட்ருங்க. அப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இப்படி முன்னே பார்க்கும்போது பாருங்கள். இது வந்து ரெண்டும் இப்படி வந்து இடிச்சிட்டு நின்ன மாதிரி இருக்குது. அதனால் நான் இதை இப்படி திருப்பி வச்சுருக்கேன். இதுவுமே எல்லாமே இந்த கம்பியை பின்பக்கமாக வச்சு விட்டுடலாம். பாருங்கள், இந்த சீனி பாசி தான் போடலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை கலர் பாசி சின்ன டொயின் எடுத்திருக்கேன், சின்ன ஊசியும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஊசி கொடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு ரெண்டு மூணு இடத்துல உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், அதுக்காக தான் இப்போ எடுத்திருக்கேன். பாருங்கள், இதில் எப்படி ஒரு இடத்துல இந்த டொயினை இப்படி கொடுத்து எடுத்துகிட்டு நாட் போட்டுடலாம். நாட் போட்ட பிறகு இப்போ இந்த பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடலாம்.
பாருங்கள், இப்போ இனி இதில் ஒரு சின்ன பாசி போட்டுடலாம். போட்டுட்டு இந்த பக்கத்தில் பாருங்கள், இந்த பக்கத்தில் நம்ம எடுத்திருக்கோம். இந்த பக்கத்தில் இதில் இப்படி வச்சு இந்த பாசியில் இப்படி கொடுத்து வெளியே எடுத்துடலாம். இப்படி ஊடே வந்துடும். ஒவ்வொரு இடத்துலையுமே அதே போல் கொடுத்து கொடுத்து எடுத்துடலாம். இப்போ இந்த பக்கத்தில் போடலாம். இந்த பக்கத்தில் போடும்போது அதே போல் ஒரு பாசி எடுத்துட்டு மறுபடியும் இந்த ட்ரெயினில் இங்கேருந்து இந்த பக்கமாக எடுத்துடணும். பாருங்கள், இப்படி உடைய உடைய ஒவ்வொரு பாசி வெள்ளை கலர் பாசி வந்துடும். இதெல்லாம் எங்கே எங்கே வைக்கணுமோ அதிலெல்லாம் வச்சுக்கிடலாம். இனி மேல் பக்கத்தில் ரெண்டு மூணு இடத்துல வச்சுட்டு அப்படி விட்டுடலாம். பாருங்கள், அங்கங்கேயே ஒன்று ஒன்றா போட்டு விட்ருக்கேன். சைட்லேயும் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன், மேல் பக்கமும் போட்டிருக்கேன். இந்த சைடெலாம் போடலை, அப்படியே விட்டாச்சு. அதே போல் இந்த ட்ரெயினையும் நம்ம இந்த பக்கத்தில் கொண்டு வந்தாச்சு. நம்ம ஆரம்பித்தது எங்கேயோ அங்கே வரையும் கொண்டு வந்துட்டோம். இனி இதில் கொண்டு வந்து இந்த பக்கத்தில் ரெண்டு ட்ரெயினையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுட்டு கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது வெள்ளை கலர் பாசி போடணுன்னா உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் போட்டுக்கிடுங்க. அப்படி அப்படி இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க, இப்படியே இருக்கட்டும் ப்ளைனாக. அது எல்லாமே உங்கள் இஷ்டம்தான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.